விருமாண்டி இந்த பேரை கேட்டதும் நம்ம மனசுல என்னெல்லாம் வந்து போகும்? அனல் பறக்கிற ஜல்லிக்கட்டு, ஐயனார் சிலை மாதிரி நிக்கிற கமல்ஹாசன், ரத்தம் தெறிக்கிற சண்டைகள். ஆனா இதெல்லாம் ட்ரெய்லர் தான். விருமாண்டி ஒரு சாதாரண படம் இல்ல. அதுக்குள்ள நிறைய மர்மம் ஒளிஞ்சிருக்கு. மரண தண்டனைக்கு எதிரா ஒரு குரல், சாதி பேர்ல வந்த சர்ச்சை, யாருக்குமே தெரியாத ஒரு கோயில் கதைன்னு இவ்ளோ விஷயமும் இந்த ஒரே படத்துக்குள்ள எப்படி வந்துச்சு தெரியுமா? வாங்க, விருமாண்டியோட சொல்லப்படாத பக்கத்தை ஒன்னொன்னா பார்க்கலாம். உங்களுக்கு விருமாண்டி படம் பிடிக்கும்னால் ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை பார்க்க ஆரம்பிங்க. எத்தனை பேருக்கு பிடிக்குதுன்னு பாப்போம். ரெண்டாயிரத்து நான்குல கமல்ஹாசன் எழுதி, இயக்கி, தயாரிச்சு, நடிச்சு வெளியான ஒரு பிரம்மாண்டமான படம் விருமாண்டி. இந்த படத்தோட கதை ரொம்ப எளிமையான ஒரு கேள்வியிலிருந்து தொடங்குது. மரண தண்டனைய பத்தி ஆய்வு செய்ய வர்ற ஏஞ்சலா ஜேம்ஸ் என்கிற பத்திரிகையாளர் ஒரே கொலை கேஸ்ல சம்பந்தப்பட்ட ரெண்டு கைதிகள் கிட்ட தனித்தனியா பேசுறாங்க. ஒருத்தர் பசுபதி நடிச்ச கொத்தாளத்தேவர், இன்னொருத்தர் நம்ம விருமாண்டி. இங்கேதான் உலக புகழ்பெற்ற இயக்குனர் அகிரா குரோசவாவோட ரஷோமோன் டெக்னிக்கை கமல் ரொம்ப திறமையா பயன்படுத்துறாரு. ரஷோமோன் விளைவுன்னா என்ன? ஒரே சம்பவத்தை அதுல சம்பந்தப்பட்டவங்க அவங்கவங்க கண்ணோட்டத்துல சொல்றது. ஒவ்வொருத்தர் கதையிலையும் அவங்க ஹீரோவாவும் மத்தவங்க வில்லனாவும் தெரிவாங்க. முதல்ல கொத்தாளத்தேவர் தன் கதையை சொல்றாரு. அவர் பார்வையில விருமாண்டி ஒரு திமிர் பிடிச்ச முன்கோபி. தன் மாமன் பொண்ணு அன்னலட்சுமியை அடையத் துடிக்கிறவன். சொத்துக்காக வன்முறையைத் தூண்டி பல கொலைகளுக்கு காரணமான ஒரு முரடன். கொத்தாளத்தேவர் சொல்றத கேட்டா விருமாண்டியை விட மோசமானவன் யாருமே இருக்க முடியாதுன்னு தோணும். அவர் கதையில அவர் ஒரு அப்பாவி, சூழ்நிலையால சிக்கினவர். ஆனா இது நாணயத்தோட ஒரு பக்கம் மட்டும்தான். கொத்தாளத்தேவர் தன் கதையை முடிச்சதும் கேமரா விருமாண்டியின் பக்கம் திரும்புது. அப்போதான் மொத்த கதையோட நிறமே தலைகீழா மாறுது. விருமாண்டியோட பார்வையில அவன் ஒரு பாதிக்கப்பட்டவன். சிங்கப்பூர்ல இருந்து பாட்டி ஊருக்கு வந்து விவசாயம் பார்த்து அமைதியா வாழ நினைக்கிற ஒரு இளைஞன். அவனோட நேர்மை, வீரம், அதுக்கெல்லாம் மேல அன்னலட்சுமி மேல அவன் வச்சிருந்த களங்கம் இல்லாத காதல். இது எதுவுமே கொத்தாளத்தேவனுக்கு பிடிக்கல. இந்த படத்தோட ஆன்மாவே விருமாண்டிக்கும் அன்னலட்சுமிக்கும் இடையிலான காதல் தான். ஊரே பார்த்து பயப்படுற அந்த சண்டியன் தன் காதலி முன்னாடி மட்டும் ஒரு குழந்தையா மாறுறான். அந்த காதல் சாதி, சொத்து, வன்முறைன்னு எல்லாத்தையும் தாண்டி தனிச்சு நிக்குது. அன்னலட்சுமியோட மரணத்துக்கு பிறகு விருமாண்டியோட வாழ்க்கை சிதஞ்சு போனதுக்கு காரணம் அந்த காதல் சிதைக்கப்பட்டதுதான். அவ மட்டும் இருந்திருந்தா நான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கவே மாட்டேன்னு அவன் சொல்ற அந்த ஒரு வரியில ஆயிரம் வலிகள் புதைஞ்சு கிடக்கும். படத்துல இருந்த முரண்பாடுகள் ஒரு பக்கம்னா, இந்த படம் உருவானதே ஒரு பெரிய சர்ச்சையில இருந்துதான். படத்துக்கு முதல்ல வச்ச பேரு விருமாண்டி கிடையாது, சண்டியர். சண்டியருங்கிற வார்த்தைக்கு வீரன், அடங்காதவன்னு பல அர்த்தங்கள் இருந்தாலும் தென் மாவட்டங்கள்ல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட அடையாளமா அந்த வார்த்தை பார்க்கப்பட்டுச்சு. இதனால படம் ஒரு சாதியை பெருமைப்படுத்துது, சாதி மோதல்களை தூண்டும்னு சில அரசியல் கட்சிகளும் தலைவர்களும் கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. படப்பிடிப்பு தளத்துல போராட்டங்கள் நடந்துச்சு. கமலுக்கு எதிரா கண்டனங்கள் வலுத்துச்சு. ஆனா கமல்ஹாசனோ சண்டியர் என்பது ஒரு கலாச்சார பதம், அது எந்த சாதியையும் குறிக்கலன்னு விளக்கம் கொடுத்தாரு. தன் படைப்பு சுதந்திரத்துல யாரும் தலையிடக்கூடாதுன்னு அவர் உறுதியா நின்னாரு. ஆனா நிலைமை மோசமாகி படத்தை ரிலீஸ் பண்ண முடியாத அளவுக்கு நெருக்கடி உருவாச்சு. ஒரு படைப்பாளியா தன் வலிய மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தன் படைப்பு எல்லாரையும் போய் சேரணுங்கிற ஒரே காரணத்துக்காக கமல் ஒரு கடினமான முடிவை எடுத்தாரு. படத்தோட பேரை விருமாண்டின்னு மாத்தினாரு. பேர்தான் மாறுச்சே தவிர படத்தோட உண்மையான நோக்கம் மாறவே இல்ல.
அதுதான் மரண தண்டனைக்கு எதிரான அதோட அழுத்தமான செய்தி. ஆமா, விருமாண்டி படம் முழுக்க முழுக்க மரண தண்டனை தேவையா இல்லையான்ற ஒரு அடிப்படையான கேள்வியை கேட்கிற ஒரு கலைப்படைப்பு. கமல்ஹாசன் ஏன் ரஷோமோன் உத்தியை தேர்ந்தெடுத்தாரு? ஏன்னா உண்மையே பல கோணங்கள்ல இருக்கும்போது ஒருத்தர் சொல்றத வச்சோ அல்லது திரிக்கப்பட்ட சாட்சியங்களை வச்சோ ஒரு உயிரை எடுக்கிற அதிகாரம் அரசுக்கு இருக்காங்கிறது தான் அவர் கேட்கிற கேள்வி. கொத்தாளத்தேவர் சொல்றதுல உண்மை இருக்கலாம், விருமாண்டி சொல்றதுலயும் இருக்கலாம், ஏன் ரெண்டுமே கூட பொய்யா இருக்கலாம். முழு உண்மையும் என்னன்னே கண்டுபிடிக்க முடியாத ஒரு வழக்குல எப்படி ஒருத்தனுக்கு மரண தண்டனை கொடுக்க முடியும்? இந்த ஒத்த கேள்வியத்தான் படம் நம்ம மனசாட்சி மேல ஓங்கி அறையுது. பத்திரிகையாளர் ஏஞ்சலா விருமாண்டி மற்றும் கொத்தாளத்தேவர்கிட்ட மட்டும் பேசல, சிறையில இருக்கிற பல அப்பாவி கைதிகள் கிட்டையும் பேசுறாங்க. தப்பா தண்டிக்கப்பட்டவங்க, வருஷக்கணக்கா விசாரணை இல்லாம வாடுறவங்கன்னு பலரோட கதைகள் மூலமா மரண தண்டனைங்கிற கருத்தோட கொடூரத்தை கமல் நமக்கு உணர்த்துறாரு. விருமாண்டியோட கதை ஒரு கற்பனையா, இல்ல இதுக்கு பின்னாலையும் ஒரு சொல்லப்படாத கதை இருக்கா? விருமாண்டி படத்தோட ஆணிவேர் எங்க இருக்குன்னு நாம தேடிப் போனா அது நம்மள தென் தமிழகத்தோட ஒரு நாட்டுப்புற கதைக்குள்ள கூட்டிட்டு போகுது. ஆய்வாளர்கள் பலர் மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற கருமாத்தூர் மூணுசாமி கோயில் புராண கதைக்கும் இந்த படத்துக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த புராண கதைப்படி பார்வதி தேவியின் அம்சமான பேச்சியம்மன் கருமாத்தூர் காட்டுல தங்குறாங்க. ஆனா அந்த பகுதியை ஆண்ட பேய்க்காமன்கிற தீய சக்தி பேச்சியம்மனை விரட்ட முயற்சிக்குது. தன் தங்கையை காப்பாத்த கேரளாவிலிருந்து வர்றார் பிரம்மதேவனின் அம்சமான அண்ணன் விருமாண்டி. பேய்க்காமனை சண்டையில ஜெயிச்சு தன் தங்கையை காப்பாத்துறாரு. ஆனா கதை இதோட முடியல. போன பேய்க்காமன் திரும்ப வந்து தொல்லை கொடுப்பானோன்னு பயந்த பேச்சியம்மன் ஒரு தந்திரம் செய்றா. கோயில்ல இருந்த கிணத்துல தன் மோதிரம் விழுந்துடுச்சுன்னு சொல்லி அதை எடுக்கச் சொல்லி அண்ணன் விருமாண்டிய உள்ள இறக்கி அவரை கிணத்துக்குள்ளேயே வச்சு மூடிடுறா. அண்ணன் இங்கேயே இருந்தா தனக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு அவ நம்புறா. அண்ணனுக்கு வருஷா வருஷம் ஆடி மாசம் சிறப்பு பூஜை செய்யறதாவும் வாக்கு கொடுக்கிறா. இப்போ படத்துல வர்ற சில காட்சிகளை இதோட பொருத்தி பார்க்கலாம். படத்துல விருமாண்டி எப்படி ஒரு சதி வலையில சிக்கி சிறங்கிற கிணத்துல அடைக்கப்படுறான் என்பதும், கிணறு ஒரு முக்கியமான குறியீடா பல காட்சிகள்ல வர்றதும், ஒரு மோதிரத்தை வச்சே விருமாண்டி ஏமாத்தப்படுறதும் இந்த கோயில் கதையோட தாக்கமா இருக்கலாம்னு பலரும் சொல்றாங்க. கருமாத்தூர் காட்டுக்குள்ளே பாட்டும் அந்த காண்டாமணி பாட்டும் இந்த கதைக்கு இன்னும் வலு சேர்க்குது. ஆக இந்த பார்வையில பார்த்தா விருமாண்டி ஒரு தனி மனுஷனோட கதை இல்ல, அது ஒரு தெய்வத்தோட கதை. அநீதியை எதிர்த்து போராடி கடைசியில நம்பிக்கை துரோகத்தால சிறைபிடிக்கப்பட்ட ஒரு கிராமத்து காவல் தெய்வத்தோட கதை. நேரடி ஒலிப்பதிவு, லைவ் சவுண்ட் ரெக்கார்டிங் முறைய ரொம்ப தத்ரூபமா தமிழ் சினிமாவுக்கு கொண்டு வந்த படம். இளையராஜாவோட இசை படத்தோட நாட்டுப்புற ஆன்மாவையும் நவீனத்தையும் நமக்கு ஒரு சேர கடத்துச்சு. படம் வசூல் ரீதியா பெரிய வெற்றி. அதே சமயம் அது பேசின அரசியல், சமூக கருத்துக்களுக்காக எண்ணற்ற விமர்சனங்களையும் சந்திச்சது. முக்கியமா தென் கொரியால நடந்த புச்சான் சர்வதேச திரைப்பட விழாவுல இரண்டாயிரத்து நான்கு ஆண்டின் சிறந்த ஆசிய திரைப்படம்ங்கிற விருதை வென்று உலக அரங்குலையும் தமிழ் சினிமாவின் பெருமையை நிலைநாட்டியது. இன்னைக்கும் திரைக்கதை அமைப்பு, பாத்திர படைப்பு, தைரியமா கருத்துக்களை சொன்ன விதம்னு பல விஷயங்களுக்காக விருமாண்டி ஒரு கிளாசிக் சினிமாவா கொண்டாடப்படுது. விருமாண்டி படம் பத்தின உங்க கருத்து என்ன? மரண தண்டனை பத்தி படம் முன்வைக்கிற வாதத்தோட நீங்க உடன்படுறீங்களா? உங்க எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி சினிமா சம்பந்தமான வீடியோவிற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.